அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். வாஸ்து சாஸ்திரப்படி அடிப்படையாக இருக்கக்கூடிய 15 முக்கியமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஒரு விஷயம் சரியாக இருந்துச்சுன்னா அவங்க வாழ்க்கையில் செல்வம் அதிகரிக்கும், கடன் தொல்லையே இருக்காது, நீண்ட ஆயுள் இருக்கும், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் சந்தோஷமாகவும் நல்ல நிம்மதியாகவும் இருப்பாங்க. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. அந்த சுவாரஸ்யமான பேசிக்கான 15 வாஸ்து விஷயங்கள் என்ன அப்படின்னு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
எவ்வளோ ஆண்டுகள் கனவு கண்டிருப்போம், எவ்வளோ கஷ்டப்பட்டு செலவு பண்ணி ஒரு வீடை கட்டுவோம். அந்த வீடு சரியான வாஸ்து முறைப்படி இருந்தால்தான் நம்ம வாழ்க்கை நிம்மதியாகவும் செல்வ செழிப்புடனும் ஆரோக்கியமாகவும் எந்தவித பிரச்சனையும் கடன் தொல்லை இல்லாமலும் இருக்க முடியும். அப்படி அடிப்படையான 15 வாஸ்து குறிப்புகள் தான் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். முதல் விஷயம், ஒரு ஃப்ளாட்டோ ஒரு மனையோ வாங்குறீங்க அப்படின்னா நிச்சயமாக சதுரமாக அல்லது செவ்வகமாக தான் இருக்க வேண்டும். மேலும் மனை வாங்கும்போது தெருக்குத்து இல்லாத மனை வாங்குவது மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. சதுரம் அல்லது செவ்வகம் இவை தவிர்த்து வேறு எந்த வடிவில் இருந்தாலும் அந்த அளவுக்கு உகந்த அல்ல அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. இரண்டாவது விஷயமாக, கட்டடம் கட்டும்போது கிழக்கு மற்றும் வடக்கு பகுதியில் முடிஞ்ச வரைக்கும் காலி இடங்கள் அதிகமாக விடுவது மிகவும் நல்லது. இதன் மூலம் வீட்டிற்கு ஆரோக்கியமும் செல்வமும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மூணாவது ஒரு விஷயமாக, வடக்கு பகுதியில் பள்ளமாகவோ அதிக எடை இல்லாமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். மேலும் நீர் சேமிக்கக்கூடிய தரைநிலை தொட்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. நான்காவது ஒரு விஷயமாக, தெற்கு பகுதியில் மேடாக இருக்கலாம், எடை கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கலாம். அதாவது மாடி படிக்கட்டு இவைகள் தெற்கு பகுதியில் கொண்டு வருவது மிகவும் சிறந்தது அப்படின்னு சொல்லப்படுது. ஐந்தாவது ஒரு விஷயமாக, குழாய், கிணறு இவை வடக்கு கிழக்கு திசையில் வர வேண்டும். இவ்வாறு வருவது வீட்டிற்கு சந்தோஷத்தையும் செல்வத்தையும் எந்த ஒரு தடையும் இல்லாமல் கொண்டு வருவதற்கு இது வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆறாவது ஒரு விஷயமாக, சமையல் அறை தென்கிழக்கு மூலையில் வர வேண்டும். அதாவது அக்னி மூலையில் வர வேண்டும். அந்த மூலையில் வருவதன் மூலம் வீட்டிற்கு நிலையான ஆரோக்கியம் கிடைக்கும். மேலும் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சந்தோஷத்தையும் உடல்நிலையில் நல்ல ஒரு ஆரோக்கியமும் கிடைக்கும். ஏழாவது வாஸ்து குறிப்பாக, வீட்டினுடைய மாஸ்டர் பெட்ரூம், அதாவது வீட்டினுடைய தலைவன் தலைவி இருக்கக்கூடிய பெட்ரூம் தென்மேற்கு மூலையில் வருவது ஆக சிறந்ததாக சொல்லப்படுது. அவ்வாறு வருவதன் மூலம் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையும் நல்ல ஒரு அன்பும் பாசமும் புரிதலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எட்டாவது ஒரு விஷயமாக, கழிவறை, குளியலறை வடமேற்கு திசை, அதாவது வாயு மூலையில் வர வேண்டும். இவை தவிர்த்து மற்ற எந்த திசையில் வந்தாலும் வீட்டினுடைய ஆரோக்கியம், நிம்மதி சீர்குலையும், வீட்டில் வீண் விரயம், கடன் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் குறிப்பாக குபேர மூலை என்று சொல்லக்கூடிய தென்மேற்கு மூலையில் கழிவறையோ குளியலறையோ வரக்கூடாது. அதன் மீறி வந்தால் அந்த வீட்டிற்கு செல்வம் தொடர்பான பல்வேறு விதமான பிரச்சனைகளும் தடைகளும் ஏற்படும், கடன் தொல்லை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பத்தாவது ஒரு விஷயமாக ஈசானிய மூலை என்று சொல்லக்கூடிய வடகிழக்கு மூலையிலும் பாத்ரூம் மற்றும் டாய்லெட் வராமல் இருப்பது மிகவும் நல்லது. 11வது வாஸ்து குறிப்பாக தென்கிழக்கு மூலை என்பது அக்னி மூலை. பெண்கள் என்பவர்கள் நெருப்பு போன்றவர்கள். இந்த தென்கிழக்கு மூலை பாதிக்கப்பட்டால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உடல்நிலையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளும் பாதிப்புகளும் ஏற்படும். இதனால் பெண்களுடைய ஆரோக்கியமும் ஆயுளும் குறையும். 12வது வாஸ்து குறிப்பாக வீட்டை சுற்றி காம்பவுண்ட் சுவர் கட்டுவது மிகவும் உத்தமம் அப்படின்னு சொல்லப்படுது. 13வது வாஸ்து குறிப்பாக 4 திசைகளில் 2 திசை மிகவும் அதிர்ஷ்டம் வாய்ந்த திசையாக சொல்லப்படுது. கிழக்கு மற்றும் வடக்கு திசை மிகவும் அதிர்ஷ்டம் வாய்ந்த திசையாகவும், தெற்கு மற்றும் மேற்கு காட்டிலும் மிகவும் சிறப்பு வாய்ந்த திசையாகவும் சொல்லப்படுது. கிழக்கு சூரியன் உதிக்கக்கூடிய திசை வீட்டிற்கு அதீத சக்தியும் வல்லமையும் தரும். வடக்கு செல்வத்தின் அதிபதிகளான மகாவிஷ்ணு, குபேரர், மகாலட்சுமி இருக்கக்கூடிய ஒரு திசை. அதனால் செல்வத்தில் எந்தவித குறையும் ஏற்படாது. இந்த திசைகளில் நிலைவாசல் அமைப்பது மிகவும் மிகவும் அதிர்ஷ்டம். 14வது விஷயமாக கோவிலுடைய கோபுரத்தின் அருகிலோ, இடுகாட்டின் அருகிலோ, டிரான்ஸ்ஃபார்மர் அருகிலோ வீடு அமையாமல் இருப்பது மிகவும் நல்லதாக கருதப்படுது. வீட்டில் இருக்கக்கூடிய நகை, பணம், சொத்து இவற்றை பாதுகாப்பாக வைத்திருக்கக்கூடிய பீரோ, லாக்கர் தெற்கு மற்றும் தென்கிழக்கு திசையில் வைத்து வடக்கு மற்றும் வடகிழக்கு திசையை நோக்கிவாறு இருப்பது மிகவும் மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. எக்காரணத்தை கொண்டும் தெற்கு திசையை நோக்கி இருக்கக்கூடாது. பீரோவை திறக்கும் போது பீரோ வடக்கு நோக்கி பார்ப்பது போல் இருப்பது செல்வத்தின் அதிபதிகளான மகாலட்சுமி, மகாவிஷ்ணு, குபேரருடைய ஆசீர்வாதத்தால் மென்மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அதேபோல் கடிகாரத்தை வடக்கு சுவற்றில் மாட்ட வேண்டும். கேலண்டரை தெற்கு சுவற்றில் மாற்ற வேண்டும். 7 குதிரை வாஸ்து படத்தை என்ட்ரன்ஸ் நோக்கி இருக்கக்கூடாது, செவுற்றை நோக்கி இருக்க வேண்டும். படுக்கும்போது உங்களுடைய பிம்பம் கண்ணாடியில் தெரிவது போல கண்ணாடி மாட்டக்கூடாது. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.